இந்த நாளிலும் உங்களை சந்திக்க இந்த நேரத்தை கொடுத்ததுக்கு கோடான கோடி நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினம் உங்க மத்தியிலே எனக்கு பேச இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். யோபு ஏசாயா 60:20 நான் வாசிக்கிறேன். அம்மா வாசிக்கிறேம்மா.
60.
20.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
இருக்கார்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இதுதான் இந்த நாளை நம் எடுத்துக்கொண்டால் உன் துக்க நாட்கள் முடிந்து போவாங்க. உட்கார்ந்து இருக்கிற அன்பு திருச்சபை பிள்ளைகளே, துக்க நாட்கள் என்பது உண்மையிலே நைட்டு நான் இதை எடுக்கும் போது எங்க வீட்டுல பேசிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு தெரியுமா, நான் உண்மையிலே நான் டிவி பார்க்கல, நான் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு அப்புறமா இந்த வசனத்தை எடுத்தேன். எடுக்கும் போது எடுத்துட்டு படிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் சொல்றாங்க, துக்க நாட்கள் முடிந்து போகும். எவ்வளவு துக்க நாட்கள். அப்போ டிவி ஆன் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியுமான்னு. அப்போ நான் இதை கொஞ்சம் நிறுத்தினேன். ஆன் பண்ணும்போது இந்த கரூர் பகுதியில அந்த இது பிரஸ் அந்த ஆட்சி விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கும் போது, பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கும் போது அந்த துக்கம் எவ்வளவு பெரிய துக்கம். இன்னைக்கு அங்க அந்த மரித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் எவ்வளவு துக்கம். அப்பதான் அந்த வசனம் நான் எடுக்கும் போது என்னடா இது துக்கம் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோமேன்னு சொல்லிட்டு, நம்ம அன்பு திருச்சபை பிள்ளைகளை துக்கம் நாட்கள் முடிந்து போவோம். யாருடைய துக்க நாட்கள்? நம்முடைய எல்லா துக்க நாட்களும் முடிந்து போவோம். நம்முடைய யாருடையன்னா நம்முடைய துக்க நாட்கள். எவ்வளவு காரியங்கள் உண்டு, எவ்வளவு வேதனைகள் உண்டு, எவ்வளவு போராட்டங்கள் உண்டு, கணவனும் மனைவிக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் உண்டு. ஆனா அந்த துக்க நாட்கள் இன்றைய தினத்திலே முடிந்து போவோம். நம்முடைய இருதயத்தில் இருக்கிற யோசனைகள் உண்டு, துக்கங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. அதை நம் தேவ வசனத்திலே ஏசாயா 20 வாசிக்கும் போது உன் துக்க நாட்கள் முடிந்து போவோம். ஆண்டவர் அருமையாக என்னுடைய வாழ்க்கையில் முழுவதும் துக்கம் இருக்கும். துக்கம் யாருக்கு இல்லாத இருக்கிறது? என்னுடைய, நம்மளுடைய அந்த துக்கத்தை நாம் எப்படி மாற்ற போகிறோம்?
ஆண்டவருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நம்மளுடைய துக்க நாட்களை கூட மாற்றுவது யாருன்னா ஏசப்பா ஒருவர் தான். ஏசப்பாவை நாம் தேடும் போது நம்மளுடைய துக்க நாட்கள் முடிந்து போவோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம எப்படி இருக்கணும்? நம் ஆண்டவராகிய இயேசு நம்மோடு இருக்கிறார். நம் ஆண்டவராகிய இயேசு யாரோட இருக்கிறார்? நம்மளோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளோடு இருக்கும் போது அந்த துக்க நாட்கள் முடிந்து போகும். யோபுனுடைய சரித்திரத்தை நம்ம எடுக்கும் போது யோபு எப்படி அவரோட சரித்திரம் வந்து ரொம்ப வேதனைக்குரிய சரித்திரம். யோபு வந்து அப்போ யோபுனுடைய 2:13 வாசிமா, அவருடைய துக்கம் எப்பேற்பட்டது? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அவருடைய துக்கம் எவ்வளவு பெரிய ஒரு காரியங்கள். அந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்ம அது
வந்து அவன் துக்கம்
அவருடைய துக்கம்
மகா கொடிய துக்கம் என்று கண்டு
மகா கொடிய துக்கமா அப்படியே பண்ணுங்க,
ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள்.
பேசாமல் உட்கார்ந்து இரவும் பகலும் அந்த 3 பேர் 7 நாள் எங்கடான்னா அவரோடு உட்கார்ந்தார்கள். அவரோடு உட்கார்ந்து அந்த இரவும் பகலும் அவர் தரையில உட்கார்ந்து யோபுவினுடைய துக்கத்தை, மிக பெரிய துக்கம் அவருது. அவரது எப்படின்னா பெரிய துக்கம். அவருக்கு எல்லாவற்றிலும் இழந்தாரு. ஆடு மாடு, அவருடைய வீடு, ஒட்டகங்கள், கழுதை எல்லாத்தையும் இழந்தவர் யாருன்னா யோபு தான். நம்முடைய சரித்திரத்துல நம்ம பார்க்கும்போது அவருடைய தேவ வசனத்தை வாசிக்கும் போது எல்லாத்தையும் இழந்து ஆண்டவருடைய பிள்ளை. ஆனா யோபுனுடைய துக்கம் பெரிதாக இருந்தது. ஆனாலும் பெரிய இழப்புகள், அதை விட இழப்பு என்னடான்னா 10 பிள்ளைகளை இழந்து அது மகா பெரிய துக்கம். அவருடைய துக்கம் எவ்வளவு? 10 பேர், 10 பிள்ளைகளை இழந்தது மகா பெரிய துக்கம். அந்த துக்கத்தோடு அவர் இருக்கும்போது கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு சந்தோஷமாக ஒரு மகன், சந்தோஷத்தோட நடந்து போகும்போது அந்த பாதப்படியை கடந்து செல்றான். பாதத்தை அந்த பாதம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நடந்து சந்தோஷமா அவர் போயிட்டே இருக்கா. அப்படி அவர் தம்பி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த பாதம் வந்து மறைஞ்சிடுச்சு. அந்த பாதம் வந்து திடீர்னு மறைஞ்சிடுச்சு. அப்ப அவருக்கு என்ன வரும்? துக்கம் தான் வரும். சந்தோஷத்துல இருக்கிற ஒரு மனுஷன் நடந்து போறான், அந்த பாதப்படியோட நடந்து சந்தோஷமா போயிட்டே இருக்கும்போது அந்த பாதப்படி மறைஞ்ச உடனே அவனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னடா இது பாதப்படி மறைஞ்சிடுச்சு, அந்த பாதம் காணாம போயிடுச்சு, அந்த துக்கம் அவனால வருகிறது. அப்ப ஆண்டவரை நோக்கி அவன் கேட்கிறான், ஆண்டவரே, இந்த பாதப்படியோட நான் சந்தோஷமா வந்துட்டு இருக்கேனே, அந்த பாதப்படி காணல, எனக்கு அந்த துக்கம் வந்திருக்குது. ஏசப்பா கிட்ட கேட்கும்போது, மகனே நீ சந்தோஷமா இருக்கும்போது நான் கூட இருந்தேன், நீ துக்கமா இருக்கும்போது நான் உன்னை தோளிலே சுமந்து வரேன், உன்னை நான் தோளிலே சுமந்து வரேன். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அந்த துக்கத்தோடு இருக்கும்போது அந்த துக்க நாட்களை மாற்றவர் யாருன்னா ஏசப்பா ஒருவர் தான். பிரியமானவர்களே, யோபுனுடைய துக்கம் போல் நம்மளால நினைத்து கூட பார்க்க முடியாது. அவருடைய துக்கத்தை நம்ம ஒரு நாளும் அவரையும் விசாலத்திலே வைக்கப்படுறது யாருன்னா ஏசப்பா ஒருவர் தான். யோபுனுடைய துக்கத்தையும் மாற்றவர் யாருன்னா ஏசப்பா கிட்ட நம்ம அணுகும் போது, நேற்று தினத்தில் எங்களுடைய 4வது வாரத்திலே நாங்கள் அந்த மாதம் மாதம் உபவாச கூட்டத்தை நாங்கள் நடத்துவோம். அதுல நடந்த சம்பவம், சார் இல்லை, அவர் வெளியூர் போயிருந்தாரு. அங்க நடந்த சம்பவம்னா ஒரு குறைஞ்சது ஒரு 80-85 பேர் கலந்து கொள்வாங்க. ஒரு டைம்ல 100 பேர் 120 பேர் கூட வருவாங்க. வாரம் அந்த இடத்துல ஒரு மகளை நான் சந்தித்தேன். புதுசாக இருக்கிற பிள்ளைகளை நாங்கள் விசாரிப்போம். அப்ப விசாரிக்கும் போது மகள் கண்ணீரோடு ஒரு வார்த்தை சொன்னாங்க. என்னம்மா நாங்க உதவி பண்ணோம், கண்டிப்பா முடிஞ்ச முன்ன யார் யார் விசாரிச்சு அவங்களுக்கு நாங்கள் உதவி பண்ண அதை விசாரிக்கும் போது எனக்கு திருமணம் ஆகி 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. எனக்கு திருமணம் ஆகி 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்களுடைய கணவர் என்னம்மா வேலை செய்யறாருன்னு கேட்கும் போது, என்னுடைய கணவர் மரித்து விட்டார், என்னுடைய கணவர் மரித்து விட்டார் போது எனக்கு அந்த டைம்லயே எனக்கு துக்கம் வந்தது. என்னம்மா சொல்றேன்னு சொல்லிட்டு கேட்டேன். குடித்து மரித்து விட்டாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ உங்க 3 பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பிள்ளை படிச்சு +2 படிச்சுட்டு குடிக்காரனா ஆகிவிட்டான்னு சொல்றாங்க. ரெண்டாவது மகன் என்ன செய்யறான்னு கேட்டா, அவன் 10th படிச்சு அவனும் தவறான வழிக்கு போய்விட்டான். மூன்றாவது மகன் என்ன செய்யறான்னு கேட்டா, இப்பதான் 10th படிக்கிறான். இந்த துக்க நாட்கள் இன்றைய தினத்திலே ஏசப்பா உங்களுக்கு முடிவு கட்டார். யாருன்னா அது ஒரு இந்து குடும்பம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அந்த துக்க நாட்கள் இன்றைய தேவ சமூகத்திலே நம்ம உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அது முடிந்து போவோம். எது முடிந்து போவோம்? அது முடிந்து போவோம். உங்களுடைய துக்க நாட்களை ஆண்டவர்கிட்ட, நம் மனுஷங்கிட்ட சொல்வதை பார்க்கலாம். ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கும் போது எல்லா காரியத்தையும் அந்த துக்க நாட்களில் இருந்து உங்களுக்கு விடுதலை தருவர் ஏசப்பா ஒருவர் தான். ஆனாலும் தேவன் யோபுவை அப்படி விடவில்லை. யாரு? யோபை அந்த துக்க நாட்களிலே விடவில்லை. எல்லாவற்றிலும் திரும்பி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபுக்கு கொடுத்தார்.
எப்படி ரெட்டிப்பான ஆசீர்வாதம் யாருக்கு? யோபுக்கு. எல்லாத்தையும் இழந்துட்டாரு, எல்லாத்தையும் இழந்துட்டாரு. ஆனா ஆண்டவர் அவரை நேசிக்கும் போது, ஆண்டவராண்ட இவர் நேசிக்கும் போது எல்லா காரியத்திலும் அவருக்கு ரெட்டிப்பான நன்மை யோபுக்கு எப்படி கொடுத்தாரோ அது மாதிரி நம்மளுக்கும் ஆண்டவரை நாம் பற்றி கொள்ளும் போது, ஆண்டவரை தேடும் போது எல்லா காரியத்திலும் நம்மளுக்கு அவர் தருவார். மனுஷனை பார்க்கும்போது கூட ஆண்டவர்கிட்ட உங்களுடைய துக்கங்கள் நீங்க மற்றவர்கிட்ட போய் சொல்லலாம், என்னுடைய குடும்பத்துல எவ்வளவு கவலைகள் உண்டு, வேதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனா நீங்க போய் அடுத்த நிமிஷத்திலே உங்களுடைய கதையை அந்த வீட்டுல சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. இன்னைக்கு இன்றைய காலகட்டங்களிலே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம யோபை பார்க்கும்போது எவ்வளவு கவலைகள், எவ்வளவு வேதனைகள், ஆனா அவருக்கு அதெல்லாம் மாற்றி அவர் அந்த துக்க நாட்களிலிருந்து அவருக்கு விசாலத்திலே வைத்தார். ஏசப்பா ஒருவர் தான். மார்க் 5:25 26 வாசிமா. பெரும்பாலும் ஒரு ஸ்திரீ. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம எப்படி இருக்கிறோம்? மார்க்கு 5:25, 26.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால்
அப்பொழுது பெரும்பாலும் உள்ள ஸ்திரீ அநேக வைத்தியர்களால்
மிகவும் வருத்தப்பட்டு
மிகவும் வருத்தப்பட்டு
தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு,
செலவழித்தும் குணமடையாமல் வருத்தப்படும் போது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி
தொட்டார், சுஸ்தமாக என்று சொல்லி ஜன கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
தொட்டார். கர்த்தருக்கு பிரியமானது அந்த ஸ்திரீ, பெரும்பாலும் ஒரு ஸ்திரீ அந்த வஸ்திரத்தை தொடும்போது அவளுக்கு ஆண்டவர் எவ்வளவு ஒரு சுகம் கொடுத்தார். தனது பணத்தை எல்லாத்தையும் இழந்தார். மருத்துவமனையில செலவழித்தார், குணமடையவில்லை. 12 வருடமாக அந்த பெண் நிலை எப்படி இருக்கும் என்று சிந்திக்க பார்க்க வேண்டும். அந்த பெண் வந்து 12 வருஷமாக அவங்களுடைய எல்லா பணத்தையும் மருத்துவமனைக்கு செலவு பண்ணான். ஆனா இருந்தாலும் ஆண்டவர், ஆனால் அவர் துக்கம் அடைஞ்சாங்க. இருக்கையிலும் அவரை விசாலத்தில் வைத்தவர் இயேசு ஒருவர் தான். இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டு குணமடைந்தார். யாரு? இயேசுவினுடைய வஸ்திரத்தை தொட்டார்.
நம்ம வஸ்திரத்தை தொடல, ஆண்டவருடைய வஸ்திரத்தை தொடும்போது இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவருடைய தேவ வசனத்தை நாம் வாசிக்கும் போது அப்ப ஆண்டவர் உங்களையும் என்னையும் குணப்படுத்துவர் அவர் தான். அவரால் முடியாத ஒன்றும் கிடையாது. ஏசப்பாவை நம்ம ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி கொள்ளும் போது, அவரோடு இருக்கும் போது எல்லா காரியத்திலிருந்து விடுதலை தருவர் அவர் தான். இயேசு மரித்த பின்பு சீஷர்கள் எவ்வளவு துக்கப்பட்டார்கள். இயேசு மரித்த போது சீஷர்கள் எவ்வளவு துக்கப்பட்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்கள், நம்ம இயேசப்பா நம்ம இல்லைன்னா அவர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து எழுந்தார். நம்மளுடைய பாடுகள் எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்தார். அந்த சீஷர்கள் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க, துக்கம் அடைந்திருப்பாங்க. அந்த துக்க நாட்கள் ஒழுந்து போகணும்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. அது அந்த துக்க நாட்களை ஒழுந்து போகும் என்றால் அது யார்கிட்ட இருக்கு? அந்த சீஷர்கள் எவ்வளவு வருத்தங்கள், எவ்வளவு கண்ணீர்கள், எவ்வளவு போராட்டங்கள் மத்தியில அவர்கள் இருந்திருப்பார்கள். இயேசுவின் மரணம் சிலுவையில அதிகமாக அவருடைய ஆணிகள் அடிக்கப்பட்டு அவருடைய ரத்தங்கள் சிந்தப்படும் போது அவரோடு இருந்த சீஷர்கள் எவ்வளவு துக்கப்பட்டிருப்பார்கள். நம்ம எப்படி சிந்தித்து பார்க்கலாமா? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கழுகு வந்து அது கழுகு வந்து இந்த காகம் வந்து என்ன பண்ணுமா, கழுகை வந்து சோதிக்குமா. போயிட்டு உட்கார்ந்து பார்த்துருப்பீங்க நிறைய. காகம் வந்து என்ன பண்ணும், அந்த கழுகு மேல போயிட்டு உட்கார்ந்துரும். கழுகு மேல உட்கார்ந்தா இது இப்படியும் பண்ண முடியாது, அப்படியும் பண்ண முடியாது. கழுகு கரெக்டா அந்த தலைக்கு மேல ஒரு அந்த கழுகு இப்படி அந்த பறவை இது பண்ணும்போது அது உட்கார்ந்து ஆட்டுமா. சரி, இது தள்ள முடியாது, கீழே ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப அந்த கழுகுக்கு வந்து அதுக்கு ஒரு திறன் உண்டு. இது எப்படி கொண்டு போனா இது வெளியில போவோம். இந்த கழுகு பறக்க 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 மேல போச்சுன்னா நம்மளுடைய ஆக்சிஜன் வந்து காக்காவால கண்டிப்பா அது சோதிக்க முடியாது. அந்த கழுகு மேல போகும்போது அதுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் வந்து பவர் உண்டு. அப்ப அந்த காகம் என்ன பண்ணும், வெளியேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ அதனுடைய துக்கங்கள் எப்படி இருந்தால் அதுக்கு அந்த திறனை கொடுத்திருக்கிறார் ஆண்டு. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்தந்த இருதயத்தில் இருக்கிற துக்கங்களை மாற்ற முடியும்னா அதனுடைய திறனை ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். கர்த்தருக்கு பிரியமானவர்கள் நம்ம எப்படி இருக்கிறோம்? அவர்கள் அப்படி இல்லையென்றால் அவர்களும் துக்கம் நாட்கள் முடிந்து போகும். முடிந்து போகுமா? துக்க நாட்களை நம்மளை விட்டு வெளியேறணும்னா நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கும் போது சங்கீதம் 86:7 வாசிக்குமா?
நான் துயரப்படுகிற நாளில்
நான் துயரப்படுற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
உம்மை நோக்கி கூப்பிடுவேன். நீர் என்னை கேட்டருளுவீர்.
நீர் என்னை கேட்டருளுவீர். நம்முடைய சில நேரங்களில் எல்லாவற்றையும் துக்கப்படுகிறோம், துக்கப்பட்டு கொண்டிருப்போம். எல்லா நேரத்திலையும் நம்ம சிலர்கிட்ட கணவன் மனைவி கிட்ட சொல்ல முடியாத துக்கங்கள், வேதனைகள், போராட்டங்கள். இதை ஆண்டவர்கிட்ட சொல்லும்போது அந்த துக்க நாட்களை அவர் விலக்கி நம்மை காப்பார். நம்முடைய சில நேரங்களிலும் எல்லாவற்றையும் துக்கப்படும் போது அதை நம் ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கும் போது எல்லா காரியத்திலும் உன்னையும் என்னையும் ஆண்டவர் வந்து அந்த துக்க நாட்களிலிருந்து விடுதலை தருவர் அவர் ஒருவர் தான். பிரியமானவர்களே, யோபின் துக்க நாட்கள், சாரிம்மா, யோபுவின் துக்க நாட்கள் மாற்றினவர். 12 வருடம் பெண்ணை துக்க நாட்களை மாற்றினவர் அவர்தான். சீஷர்களின் துக்க நாட்களை மாற்றினவர். அப்போ எல்லா காரியத்திலும் அவர்தான் துக்க நாட்களிலிருந்து மாற்றவர் யார் தெரியுமா? ஏசப்பா ஒருவர் தான். உங்கள் துக்கம், உங்களுடைய துக்கம் மாற்றவர் அவர்தான். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் கவலைகள் எல்லாம் கண்ணீர் விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் கவலைகள் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதிய செய்திடுவார், இன்றே காண்பார். கர்த்தர் புதிய செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், கலங்கிடவே மாட்டார், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவர் அவர் ஒருவர் தான். இந்த உலகத்திலே ஆண்டவர் அப்பா திறக்கப்பட்ட கல்லறை வேற யாருக்கும் கிடையாது. அவரை நம் நினைக்கும் போது அப்பா எத்தனையோ பேர் துக்கத்தோடு இருக்கலாம். இந்த ஒலிபெருக்கு மூலயமாக கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளும் சரி, இந்த துக்கங்களெல்லாம் மாற்றி சந்தோஷத்துல வைக்கிறவர் அவர் ஒருவர் தான். நம் எல்லாவற்றையும் மறந்து உயிரோடு இருக்க மட்டும் நம் அழைத்த செல்லும் இயேசு வரும்பொழுது இயேசுவை கண்டு மகிழ்ச்சி அடைவோம். அவரை இயேசுவை நம் பார்க்கும்போது அந்த துக்கங்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷத்திலே வைக்கிறவர் அவர் ஒருவர் தான். அவரால் முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை. அப்போ யோபு அழகாக எவ்வளோ ஒரு காரியங்கள் அவரை நினைத்து பார்க்கும்போது எல்லாவற்றிலும் இழந்து அப்பா ஏசப்பா அவருக்கு ரெட்டிப்பான நன்மையை கொடுத்தார். நம்ம எப்படி இருக்கிறோம் இந்த துக்க நாட்களிலே? இந்த துக்க நாட்கள் முடிந்து போகும் என்றால் நம் ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் அவரை பணிந்து கொள்ளும் போது, அவருடைய கண்ணீரை நம் துருத்திலே வைக்கும் போது அந்த துக்க நாட்கள் முடிந்து போகும். அப்ப அந்த துக்க நாட்களிலிருந்து நம் விடுதலை தருவார் என்றால் அவரை நம் ஒவ்வொரு நாளும் பற்றி கொள்ளும் போது எல்லா காரியத்திலும் நம்ம அவர் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்றால் அவருடைய வார்த்தையின்படி அவருடைய கீழே நம் நடக்கும்போது அவரை வழிநடத்து, அவர் நம்மளை வழிநடத்துவார். வெள்ளி புடமிடும் போல் என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னான விளங்க செய்தீரே. வெள்ளி புடமிடும் போல் என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னான விளங்க செய்தீரே.
உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உங்களுடைய கண்ணீரெல்லாம் துருத்திலே வைக்கணுமா? அந்த துக்க நாட்கள் முடிய வேண்டும் என்றால் உங்களுடைய கண்ணீரை துருத்திலே வைக்கும் போது எல்லாத்தையும் ஆண்டவர் அதை பார்த்து உங்க துக்க நாட்களை அவர் ஏற்ற நேரத்தில் ஏற்ற வேளையில் அவர் உங்களை அருள் செய்வார். கர்த்தருக்கு பிரியமானவர், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கும்போது நானும் ஒரு நாள் எனக்கும் துக்க நாட்கள் வந்தது. நான் சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட சாட்சிகள். நான் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நான் ரட்சிக்கப்பட்டு ஒரு இந்து குடும்பத்திலே நான் பிறந்து வளர்ந்தவன் தான். நான் திருத்தணி பகுதியில் ஒரு ஐயாவுக்கு தெரியும், ஐயாவுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது, அம்மாவுக்கு தெரியாத மக்கு. அந்த இடத்துல நான் வாழ்ந்து வரும்போது தான் எனக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் நான் படித்து வேலை எனக்கு ரயில்வேல நான் அப்ளிகேஷன் போட்டேன், ரயில்வேல பணம் கட்டினேன், அதை ஏமாற்றிட்டாங்க. அதை என்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாம் தூக்கி போட்டு நான் படித்த படிப்பு வேறு, ரயில்வேக்கு போகிறது வேறு. இருந்தாலும் ஆந்திரா பகுதியில் நான் வேலைக்கு போய் அந்த இடத்துல பணி செய்யும் போது மேலே இருந்து கீழே விழுந்து அப்போது என்னை தூக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாங்க, இவர் மறிச்சிட்டாரு, என்னுடைய துக்கம் எப்படி இருந்திருக்கும். அப்பதான் ஏசப்பா கிட்ட கேட்டேன், ஆண்டவரே எனக்கு நீங்க ஜீவனை கொடுங்க. கரெக்டாக அங்கே ஒரு 4-5 நாள் வைத்திருந்தாங்க. அப்புறமா நான் ஸ்டான்லி கொண்டு வந்தாங்க. எனக்கு ஒரு நாளும் ஆண்டவர் ஒரு எலும்பு கூட கிராக் இல்லாமல் அந்த இடத்துல என்னை மாற்றி எனக்கு ஜீவனை கொடுத்தார். அப்போ ஏசப்பா என்னுடைய துக்க நாட்களையும் மாத்தினார் இல்ல, என்னுடைய துக்க நாட்களையும் மாற்றினார். எல்லாம் முடிஞ்சு, திருமணம் முடிஞ்சு, திருமணத்துல பெண் வீட்டு என்னை பார்க்க வந்து என்னை அங்க இவர் ஏற்கனவே மாடியிலேருந்து விழுந்தாரு, அவருக்கு ஏன் பொண்ணு தரீங்கன்னு சொல்லிட்டு, அவருக்கு ஏன் பொண்ணு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு 1.5 வருஷம் எனக்கு தடையாக நின்றது. ஆனால் இருந்தாலும் அதே இடத்துல நான் பார்த்து திருமணம் செய்ய, அப்போ அந்த துக்க நாட்கள் எல்லாம் மாற்றவர் ஏசப்பா ஒருவர் தான். அவரை நாம் பின்பற்றி போகும்போது, அவருடைய வார்த்தை நம் கீழ்ப்படியும் போது எல்லா காரியங்களும் அவர் அந்த துக்க நாட்களை முடித்து தருவர் ஏசப்பா ஒருவர் தான். நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம் என்று ஆண்டவர்கிட்ட நாம் கேட்கும் போது எல்லா காரியத்திலும் அவர் அந்த துக்க நாட்களை மாற்றி உங்களும் விசாலத்திலே வைக்க போகிறார், உங்களையும் விசாலத்திலே வைக்க போகிறார். இந்த வசனத்தை நாம் பற்றி கொள்ளும் போது எல்லா காரியத்திலும் விடுதலை தருவர் அவர் ஒருவரே. கர்த்தருக்கு பிரியமானவர்கள், நாம் ஜெபிப்போம்.
தனிமையின் பாதையில் தகப்பனே உம் தோளில் சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ, சுமந்ததை நான் மறப்பேனோ. ஆ, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. ஆ, எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், எத்தனை அன்பு என் மேல், எத்தனை பாசம் என் மேல், இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா, இதற்கு ஈடு என்ன தருவேனா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் தனிமையா இருக்கும்போது எவ்வளவு வேதனை அப்பா, எவ்வளவு துக்கங்கள், எவ்வளவு போராட்டங்கள் மத்தியில இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை உங்களோடு பிள்ளைகளோடு இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் அப்பா, அந்த துக்கங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு அப்பா. இந்த துக்க நாட்களை நீங்க விடுதலை தருவர் நீங்கள் ஒருவர் தான் அப்பா. நீங்கள் சந்தோஷத்துல வைக்கிறவர் நீங்கள் ஒருவர் தான். யோபுக்கு எப்படி அந்த துக்க நாட்கள் இருந்து அப்பா ரெட்டிப்பான நன்மை கொடுத்தீரே அப்பா, எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே இந்த துக்க நாட்களில் இருந்தால் அது ரெட்டிப்பான நன்மையை தர வேணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நாங்கள் வந்தது வெறுமையாக செல்லாதபடி உம்முடைய வேத வசனத்தின்படி உம்முடைய கிருபையின்படி பெற்றுக்கொள்ள வேணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளோடு இறங்க வேணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கரூர் பகுதியிலே நான் பார்க்கும்போது அப்பா, அந்த பெற்றோர்கள் எவ்வளவு துக்கங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, அந்த கண்ணீர்கள் எல்லாம் நீங்க மாற்ற வேணும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மை தேடுகிற பிள்ளைகள் கண்டடைவார்கள் நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய பிரசனம் அதிகாலை உம்மை தேடும் போது குதிரையோ யுத்தத்துக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும் அப்பா, ஜெயம் இந்த கர்த்தரால் வரும் என்று அப்பா உம்முடைய பிரசனம் பிள்ளைகளோடு இருக்க வேண்டும்னு நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மால் முடியாத காரியங்கள் ஒன்றுமில்லை நாங்கள் அறிந்திருக்கிறோம். வாதை உன் கூடாரத்தை அணுகாதபடி காத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கேட்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் அப்பா இந்த மாதத்தில் ஆண்டவரே பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்பா. அந்த மாதத்தில் லாஸ்ட் வாரத்திலே ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நீங்க விசாலத்திலே கொண்டு வர வேணும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
அப்பா, ஏற்ற நேரத்தில் ஏற்ற வேளையில் அப்பா நீங்க துணையா இருந்து வழிநடத்த வேண்டும். அப்பா, எங்களுடைய போதகரை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற அவருடைய தேவைகளை சந்திக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். மிஷினரி ஊழியம் என்பது பெரிய ஊழியம் அப்பா. மிஷினரிகள் இல்லை என்றால் நாங்களும் ஆண்டவரே இந்த இடத்துல நின்று அப்பா பேச முடியாதப்பா. மிஷினரிகள் ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற அப்பா, நீங்க அவர்களோடு துணையா இருந்து எல்லா காரியத்திலும் ஆண்டவரே ஜெயம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மால் முடியாத காரியங்கள் ஒன்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து மூலமாய் கேட்டு நல்ல பிதாவே, ஆமென்.